வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. கருநாக பாம்பை உங்கள் கனவுல கண்டா அன்றிலிருந்து எந்த ஒரு செயல்பாட்டிலும் கவனமாக இருக்க வேண்டும். அது உங்கள் தொழிலில் பிரச்சனை ஏற்படும், உங்களுடைய வணிகத்தில் பிரச்சனை ஏற்படும், உங்களுடைய பணிகளில் பிரச்சனைகள் ஏற்படும். கருநாக பாம்பு உங்கள் வீட்டுக்குள்ளே அங்கும் இங்கும் ஓடுற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். கருநாக பாம்பு உங்களை துரத்துவது போல் கனவு, எதிரிகளால் எதிர்பார்க்காத பிரச்சனைகள் ஏற்படும். கருநாக பாம்பு உங்களை கொத்துவதாக ஒரு கனவு, இதுவும் சிறப்பில்லாத ஒரு கனவு. எந்த செயல்பாட்டை தொட்டாலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கருநாக பாம்பு உங்களை பொத்தி நீங்கள் இறந்து போவதாக ஒரு கனவு வருது. இந்த மாதிரி கனவு வரும்போது தான் மிகப்பெரிய பயம் மனசில் ஏற்படும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் கனவு காணும்போது அது நல்ல கனவு தான். உங்களுடைய வாழ்வில் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும், சுப நிகழ்வுகள்லாம் நடக்கும், பணவரவு சிறப்பாக இருக்கும், வராத பணமெல்லாம் உங்களுக்கு வரும். கருநாக பாம்பு முட்டையை உடைச்சி குடிப்பது போல் ஒரு கனவு. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும், உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும். நன்றி, வாழ்க வளமுடன்.